நாடாளுமன்ற தேர்தலில் முன்னூறு முதல் நானூறு இடங்களை பெறுவோம் என ஆணவத்தில் பேசியவர்களுக்கு ஜனநாயக முறையில் நடைபெற்ற தேர்தல் அடக்கத்தை கற்பித்துள்ளது. காரைக்குடியில் கார்த்திக் ப. சிதம்பரம் பேட்டி. சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக மீண்டும் கார்த்திக் ப. சிதம்பரம் தேர்வு செய்யப்பட்டார். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட கார்த்தி சிதம்பரம் நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்றார். மேலும் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸை விட இரண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். அவருக்கு சிவகங்கை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் ஆட்சியர் ஆசா அஜித் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை வழங்கினார். அப்போது முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம், தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மானாமதுரை எம் எல் ஏ தமிழரசி ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழகத்தில் நாற்பது தொகுதிகள் வெற்றிக்கு முதல்வர் ஸ்டாலின் தான் காரணம் என்றார். மேலும் தனது வெற்றிக்கு காரணமான அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். முன்னூறு முதல் நானூறு இடங்களை பெறுவோம் என ஆணவத்தில் பேசியவர்களுக்கு ஜனநாயக முறையில் நடைபெற்ற தேர்தல் அடக்கத்தை கற்பித்துள்ளதாக கார்த்தி சிதம்பரம் தெரிவித்தார்.
தமிழகத்தில் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் இதை நான் கருதுகிறேன். தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது என்ற முழக்கத்தோடு ஒற்றுமையாக செயல்பட்ட திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான காங்கிரஸ் கட்சி அங்கம் வகித்த இந்தியா கூட்டணி அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. தமிழக முதல்வருக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நான் கருதுகிறேன். முதலிலே எனக்கு அவர் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கின திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட நிர்வாகிகளான அமைச்சர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, அதோடைய அத்தனை கழக தொண்டர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து, என்னுடைய கட்சியான இந்திய தேசிய காங்கிரசின் தலைமை திரு கார்கே அவர்களுக்கும் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, இந்த மாவட்டத்தில் புதுக்கோட்டையிலும் சிவகங்கையிலும் எங்களுக்காக உழைத்த அத்தனை கூட்டணி கட்சி நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, எங்களுக்கு பெரும்வாரியான வாக்குகளை அளித்த சிவகங்கை பாராளுமன்ற மக்களுக்கு என் நன்றியை தெரிவித்து, இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் எப்படி உழைத்தேனோ அதை விட இன்னும் முனைப்பாக இந்த தொகுதிக்கு உழைப்பேன் என்ற உறுதியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இந்திய அளவிலான தேர்தல் முடிவு வந்திருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், காங்கிரஸ் வந்து புல் ஸ்வீப் எடுத்தாலும் வந்து என்டிஏ அலைன்ஸ் ஃபார்ம் பண்ற அளவுக்கு வந்து மெஜாரிட்டி எடுத்துக்காங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
முந்நூறு ஜெயிப்போம், நானூறு ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னவர்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல பாடம். ஜனநாயகம் எல்லா ஆணவத்திற்கும் ஒரு அடக்கம் அடக்க அடக்கத்தை கற் கற்பிக்கும். இந்த அடக்க பாடத்தை அவர்களுக்கு கற்பித்திருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன்.
சார், நிதிஷ்குமார் அவங்களும் வந்து உங்களுக்கு மறுபடியும் சான்ஸ் தருவாங்களா? ஃபார்ம் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ற
இதெல்லாம் எங்களுடைய கட்சி தலைமை தான் இதையெல்லாம் இந்த பேச்சுவார்த்தை இந்த முடிவுகளெல்லாம் எடுக்க முடியும்.
ஒரு தமிழர் பிரதமராக வருவாரா சார்?
இந்த முடிவுகளை எல்லாம் எங்களுடைய கட்சி தலைமை தான் எடுக்க முடியும். நான் அதுக்கெல்லாம் கருத்து சொல்கிறதுக்கு என்ன இடத்துல நான் இல்லை. அதனால் மீண்டும் தொகுதி மக்களுக்கும் எனக்காக உழைத்த அத்தனை கூட்டணி கட்சிகளும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் நான் மனமார்ந்த நன்றி. என்னுடைய கட்சியான காங்கிரஸ் கட்சி, மற்ற கூட்டணி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, கமலஹாசனுடைய அரசியல் கட்சி போன்ற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நன்றி.